Редактор субтитров thank mm -hmm. bye i அதோட அத்தாரிட்டி இங்கே வந்திருக்கார் அதனால் ரொம்ப உண்மையை சொல்லணும்னா அதை பாடி எனக்கு பழக்கமே இல்லை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அடுத்த முறை இங்கே வந்து பாடும்போது கண்டிப்பாக பாடுறேன் மன்னிக்கணும் ஜெகநாத பெருமாள் கோவில் பஜனை கோஷ்டி நூற்றி பத்தாவது ஆண்டு விழா மற்றும் பஜனானந்த வைபவத்தில் நேற்று முதல் மிக அருமையாக நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன நாம சங்கீர்த்தனங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன இப்போ சொன்னாங்க குமாரி சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத் அவர்கள் காலையிலிருந்து நம்ம அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இந்த ஜெகநாத பெருமாள் மாய லீலைகள் புரிபவர் அவருக்கு என்ன வேணுமோ அது அவர் நடத்திக்குவார் இந்த பத்து ஆண்டுகளாக ஸ்ரீ ஜெகன்னாத பெருமாள் கோவில் பஜனானந்த வைபவத்தில் ஆண்டுதோறும் புதுமையான புதிது புதிதாக பஜனை கோஷ்டியினர் மற்றும் நாங்கள் நாம சங்கீர்த்தனம் செய்பவர்களை அழைத்து வந்து இங்கு பஜனை செய்து கொண்டிருக்கிறோம் நாங்கள் அழைத்து வரவில்லை ஜெகநாத பெருமாள் அழைத்து வந்திருக்கிறார் இங்கே அந்த வகையில் இப்பொழுது மூன்று மணி நேரம் தன் மதுரமான குரலில் என்ன வார்த்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல தேன் கனிச்சாறு மதுரம் சொல்லிக்கிட்டே போகலாம் மாணிக்க வாசகருடைய பாடலை பாடும்பொழுதுதான் சொல்லுவாங்க நற்கருப்பன் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவேன் சத்தியம் அதே நம் அனைவருடைய மனதிலும் எண்ணத்திலும் ஊனிலும் உடம்பிலும் நாராயண நாமத்தை கோவிந்த நாமத்தை பாண்டுரங்க நாமத்தை அந்த விட்டலனின் நாமத்தை ராதே கிருஷ்ணா என்ற நாமத்தை சொல்லாத வாய் உண்டா யாராவது சொல்லலைன்னா கை தூக்கிடுங்க பார்க்கலாம் வாய்ப்பே இல்லை அந்த மாதிரி அத்தனை பேரையும் உதட்டளவில் இல்லை வாயளவில் இல்லை இல்ல எல்லாரும் மனதார உணர்ந்தீர்களா நாராயணனையும் கோவிந்தனையும் அது அவங்க முக பாவம் அந்த பாடின விதம் அதுக்கு நல்ல ஒரு பலத்த கரவொழி கொடுக்கலாம் சும்மா பெருமாள ராமா கிருஷ்ணா கோவிந்தன் யார் வேணாலும் சொல்லலாம் எப்ப வேணாலும் சொல்லலாம் ஆனா இத்தனை பேர்த்த உட்காத்தி வச்சு அந்த முகத்தில் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அப்படி ஒரு பாவத்தோடு அவங்க பாடும்போது அவங்க முகத்திலேயே கோவிந்தன் வந்தார் அங்கேயே விட்டலன் வந்தார் அங்கேயே பாண்டரங்கன் வந்தார் அப்படி நம்மளை அனுபவிக்க வச்சவங்க சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத் அவர்கள் இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு வார்த்தை தெரியல அந்த அளவுக்கு நம்ம அனைவரையும் கட்டி போட்டு விட்டார்கள் மூன்று மணி நேர் ஐயோ மணி ஆயிடுச்சா முடிஞ்சிருச்சா அப்படின்னு தான் தோணுச்சு அந்த மாதிரி மிக அருமையாக ஸ்ரீ ஜெகன்னாத பெருமாள் உங்களை பாட வைத்து அவர் அகம் குளிர்ந்து நம்மையும் குளிர்வித்து விட்டார் மிக்க நன்றி எங்களுடைய ஜெகநாத பெருமாள் கோவில் பஜனை கோஷ்டி மற்றும் நிர்வாகத்தினர் அறங்காவலர்கள் அனைவரின் சார்பிலும் சென்னையிலிருந்து வந்திருக்கும் குமாரி சிவஸ்ரீ ஸ்கந்த பிரசாத் அவர்களினுடைய பாத நமஸ்காரம் தொட்டு எங்களுடைய நன்றியை சமர்ப்பிக்கிறோம் நன்றி நன்றி நன்றி